முருகப்பெருமான் துணை மகான் கபிலர் அருளிய துள்ளி ஆசி சுவடி வாசித்தளித்தவர் டி ராஜேந்திரன் எம்ஏ பிஎட் ஓம் சரவண ஜோதியே நமோ நம எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மறைபோற்றும் குரு அரங்கனே மாதவ ராஜனை ஞான தேசிகனே அறம் கூட்டி இந்த கழுகத்தில் அனைவருக்கும் அழியாமை தர வந்த வந்த நல் ஆறுமுக அவதாரமே வள்ளலே உன் பெருமை கூறி சிந்தைப்பட சோபகிருது சிலை திங்கள் செப்பிட மூவேலி திகதி சோமவாரம் வருடம் மார்கழி மாதம் மூன்றாம் நாள் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வாரமதில் கபிலர் யானும் வழங்குவேன் துள்ளி ஆசி சோரமின்றி நல்லுலகம் படைத்து சுபிச்சம் அருள வந்த ஞானி ஞானியரின் உண்மை வழிகளில் நம்பிக்கை வைத்து வர ஞானிகள் பேரில் பூசை செய்து ஞான பூசையும் அன்னதான சேவை சேவையாற்றி வருதலுற செய்கின்ற அன்னதான வளம் அவனியில் சோதி வழிபாடுமே ஆபத்தில்லா பாதுகாப்பு நல்வாழ்வு தரும் தருகவே ஞான தலைவன் முருகனை தக்கபடி வணங்கும் வழிமுறைகள் ஆறுமுகனாரை காணும் காட்சி வாய்ப்பு அனைத்தும் தானாக அரங்கன் அரங்கன் தயவாளே நடந்தேறும் அகிலம் அரங்கன் அவதாரத்தை வரங்களாக அறிய உணரவே வையகத்தில் அற்புதம் நிகழும் நிகழவே நீதி அரசர்களாக நில உலகில் ஆளுமைகள் எல்லாம் வகைப்பட மாற்றம் கண்டுமே வருங்காலம் சீர்கேடுகள் இல்லாத வண்ணம் வண்ணமுடன் நிர்வாகம் தேறி வளர்ச்சி நிலையை உயர்வாக மண்ணுலகம் கண்டு செழிக்கும் மக்களுள் சாமானியரும் மதிக்கப்பட்டு மதிக்கப்பட்டு ஞானிகள் வெளிப்பட மகத்துவம் பல புவியில் நடக்கும் விதி என மக்கள் முடங்கிடா வேளவன் ஆசிபட வாழ்வாதாரம் வாழ்வாதாரம் சிறந்து பாதுகாப்பு வசதி நிலை கூடி உயர்வ தாழ்விழா ஞான வாழ்வு பெறுவர் தாம் முறைத்த துள்ளி ஆசி முற்றை சுபம்